பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. சர்வ வல்லமையுள்ள எங்கள் தேவனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். மன்னிக்கும் தெய்வமே, எங்களை மன்னியும், எங்கள் அவிவிசுவாசத்தை மன்னியும். ஆண்டவரே, உம்மை விசுவாசிக்காமல், உம்முடைய வார்த்தைகளை விசுவாசிக்காமல் நாங்கள் எங்கள் சுய புத்தியை சார்ந்து நடந்தோம். எங்களை மன்னியும் சாமி. எங்கள் அவிவிசுவாசம் எங்களை விட்டு நீங்கும்படி கிருபை செய்யும். நாங்கள் விசுவாசத்துடன் வாழ விரும்புகிறோம். உம்மை விசுவாசிக்கிறோம் சுவாமி. உமக்கு பயந்து நடக்க விரும்புகிறோம். எங்களை ஆளுகை செய்து வழி நடத்தும். உம்முடைய ஆவியை எங்களுக்கு தந்தருளும். பரிசுத்த ஆவியானவர் தாமே எங்களை ஆளுகை செய்து போதித்து வழி நடத்தும். உம்முடைய வசனங்களை தியானித்து புரிந்து கொள்ளவும், வசனத்துக்கு கீழ்ப்படிந்து வசனத்தை கை கொண்டு வாழவும் எங்களுக்கு பாக்கியம் தாரும். எங்களை மன்னித்தருளும். நாங்கள் மனம் திரும்பி உமக்கு பிரியமாய் நடக்க விரும்புகிறோம். எங்களை ஏற்றுக்கொண்டு எங்களை ஆளுகை செய்து வழி நடத்தும். ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியை எங்களுக்கு தந்தருளும். ஆண்டவரே கிருபையாயிரும். கர்த்தாவே கிருபையாயிருந்து எங்கள் அவிவிசுவாசம் நீங்கும்படி எங்களுக்கு கிருபை செய்யும். எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னியும். எங்களை விடுதலையாக்கும். எல்லா தீமைகளில் இருந்தும், எல்லா கட்டுகளில் இருந்தும், எல்லாவித கொடுமைகளில் இருந்தும் எங்களை விடுதலையாக்கும். கர்த்தாவே, எங்கள் அவிவிசுவாசத்தினால் ஆண்டவரே நாங்கள் நோயுற்றவர்களாய் இருக்கிறோம். நாங்கள் நீர் குணமாக்கியதை விசுவாசியாதபடியினால் எங்கள் நோய்கள் எங்களை விட்டு போகவில்லை. எங்கள் துன்பங்கள் எங்களை விட்டு நீங்காமல் இருக்கிறது. விசுவாசித்து பெற்றுக்கொள்ள அறியாத ஆண்டவரே ஞானமற்றவர்களாய் நாங்கள் இருக்கிறோம். எங்களை மன்னித்தருளும், கிருபையாய் மன்னியும். எங்கள் அவிவிசுவாசம் நீங்கும்படி கிருபை செய்யும். கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிறோம், உம்மை அண்டிக் கொண்டிருக்கிறோம். உம்முடைய சர்வ வல்லமையை நாங்கள் உணராததினால் நாங்கள் அவிவிசுவாசிகளாய் இருக்கிறோம். அது மகா பாவமாய் இருக்கிறது. எங்களை மன்னியும். உம்முடைய வல்லமை பெரியது. நீர் பெரியவர். நீர் சர்வலோகத்தின் அதிபதி, சர்வலோகத்தையும் சிருஷ்டித்தவர். சகலமும் உம்முடையதாய் இருக்கிறது. அப்படி இருக்க நாங்கள் உம்மை விசுவாசிக்கிறோம். கர்த்தாவே ஏற்றுக்கொள்ளும். எங்கள் விசுவாசத்தை ஏற்றுக்கொண்டு எங்களை ஆசீர்வதியும். உம் நாமம் மகிமைப்படுவதாக. ராஜாதி ராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். மாரநாதா.